உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். கிரைய ஒப்பந்தம் சம்பந்தமான வழக்குகளில் Limitattion இல்லை என்று சொல்லி அந்த வழக்கை நம்பர் செய்யாமல் நீதிமன்றம் மறுக்க முடியுமா? இந்த வழக்கினுடைய வாதி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறாரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு கிரைய ஒப்பந்தம் போட்டேன், அந்த நபர் இறந்து போயிட்டாரு, அதனால் அவருடைய வாரிசு கிட்ட போயிட்டு அந்த கிரயத்தை வந்து முடிச்சு தரணும் அப்படின்னு கேட்டால் நான் அவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அதனால் அந்த கிரைய ஒப்பந்தத்தை பூர்த்தி செய்ய உத்தரவிடணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதை கீழ்மை நீதிமன்றம் பரிசீலனை செய்து அந்த கிரைய ஒப்பந்தத்துக்கான Limitation வந்து முடிஞ்சு போச்சு, அதனால் வந்து இந்த வழக்கை வந்து ரிட்டர்ன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுட்டாங்க. இதனை எதிர்த்து அந்த வாதி வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணுறாரு. அங்கே நீதியரசர் என்ன குறிப்பிடுகிறாருன்னா, ஒரு கிரைய ஒப்பந்தத்தில் காலக்கெடு எதுவுமே நிர்ணயம் செய்யப்படாமல் இருந்து அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் வந்து எப்போ அந்த கிரயத்தை வந்து பூர்த்தி செய்ய மறுக்கிறாரோ அப்பத்திலிருந்து ஒரு 3 வருஷத்துக்குள்ள வழக்கு தாக்கல் செஞ்சால் போதும். இது வந்து specific relief act section article 54 part 2ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால காலக்கெடு இல்லைன்றதுக்காக அந்த வழக்கை வந்து Limitattion இல்லைன்னு சொல்லிட்டு நம்பர் செய்ய நீதிமன்றங்கள் வந்து மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.